வணக்கம், நம்ம தலைவர் பேசுகிறேன். திருப்புவனம் ajithkumar கொலை வழக்கில் இருந்து போலீஸார் ரொம்ப மென்மையாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது தமிழ்நாடு சர்க்கார் சொன்ன உத்தரவும் அதுதான். யாரையும் அடிக்காதீங்க, யாரையும் சுடாதீங்க, கத்தியெல்லாம் வீட்டில் வச்சுட்டு போயிரு, போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டு போயிருங்க, துப்பாக்கி எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் ரூமில் வச்சு அறைய வச்சு பூட்டிருங்க, லத்தி கித்தி எதுவுமே இருக்கக்கூடாது, சும்மாதான் போகணும், சும்மாதே வரணும். அவன் சண்டை ஓட்டு கிடந்தா நீங்கள் வாட்டுக்கு நூற்றி எட்டை வர சொல்லுங்கள், ஏற்றி விடுங்க ஆஸ்பத்திரியில், அவன் அடிபடி சண்டை ஓடுறேன் என்ன பண்ணுறேன், கோர்ட்டில் போய் சரண்டர் பண்ணுங்க, நீங்கள் அவனை டச் பண்ணக்கூடாது, பொருள் வந்தால் வருது, வரலைன்னா போயிட்டு போகுது, அது அப்புறம் பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. அதுல இருந்தே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அடிதடி, கலட்டா, வெட்டு, குத்து இப்படி நடந்துக்கிட்டே இருக்கு. போலீஸார் சும்மாவே இருக்காங்க, நூற்றி எட்டை அனுப்புறாங்க, அங்கே போ இங்கே போன்னு சொல்லி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் போலீஸ் ஸ்டேஷனா போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனா நடக்கலை, போலீஸ் ஸ்டேஷன் அது மாமியார் வீடு மாதிரி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஒரு மாசமாவே இந்த இந்த மடப்புரம் கேஸில் இருந்தேன் நடவடிக்கை இல்லை. இப்போ சுத்தமாகவே எங்கேயுமே எதுவுமே நடக்கலை. யார் என்ன செஞ்சாலும் சரி தான். நூற்றி எட்டு வருது, பெரியார் சிவகங்கை ஆஸ்பத்திரிக்கு போகுது, மதுரை ஆஸ்பத்திரிக்கு போகுது, எஃப்ஐஆர் கேஸு கோர்ட்டு போய் பார்த்துக்க, அவ்வளோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றதே இல்லை, யாரையும் வர வர்றதே கிடையாது. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பல முறை வீடியோலாம் சொல்லியிருக்கோம். இந்த நிலையில திருநெல்வேலியில இன்னைக்கு ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டு சிறார்கள், ஒருத்தனை வந்து சக்திவேலுங்கிற ஒரு சிறுவனை கூட்டி கொண்டாந்து வச்சு அடிச்சிருக்காங்க, அப்புறம் வெட்டியிருக்காங்க. வெட்டு ஒரு வெட்டு வெட்டினோன்னு ஓடி ஓடி இருக்கேன். யார் வீட்டில் ஓய் கதவை பிடிக்கிறோம்னு சொல்லி கதவை தட்டி தட்டி பார்த்துட்டு ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டேன். இவங்க பின்னாடி துரத்திட்டு வந்தவங்க என்னடா ஆளை காணோம்னு சொல்லிட்டு பூட்டின வீட்டை பூரா பாலை எடுத்துட்டு ரெண்டு பேரும் வெட்டுறது, குத்துறது, எங்கடா டே எங்கடா இருக்க எங்கடா இருக்குன்னு கதவெல்லாம் பல பேர் வீடு கதவுன்னு சேதமாகி போச்சு. இதை பார்த்துட்டு அந்த பகுதியில் இருக்கவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் அடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, ரெண்டு சிறார்கள் வந்து பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க, எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியல, கத்தியை வச்சுக்க சிலம்பல் பண்ண போறவனு வரமுறை வெட்ட பாயிறாங்க, எல்லா வீட்டையும் உடைக்கிறாங்க கத்தியை வச்சு அப்படிங்கிற மாதிரி வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ஒரு டீம் வந்துருச்சு. போலீஸ் தலைமை முருகன் தலைமையில் எஸ்ஐ தலைமையில் ஒரு டீம் வந்துருச்சு. வந்த உடனே தேடின உடனே எஸ்ஐ என்னன்னு கேட்க எஸ்ஐ பிடிச்சி அடிச்சிட்டாங்க, எஸ்ஐ பிடிச்சி வெட்டிட்டாங்க. காலில் வெட்டினோடனே இந்த எஸ்ஐ கதறிக்கிட்டு ஓடி இவர் இவர் பரிவட்டு ஓடுறாரு. என்னடா நடந்துச்சு, இவர் ஓடுனா பிடிச்ச உடனே ஒரு கட்டத்தில் பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே என்னன்னு கேட்கும்போது குக்கி ஓடுறான்ட்டாங்க, குக்கி ஓடுறான்ட்டாங்க. இவருக்கு உடனே கும்பிட்டு, டே நான் புள்ள ஓடிக்காரன்டா, என்னை விடுங்கடா அப்படின்னு கதறி இருக்காரு, கெஞ்சி இருக்காரு முருகன் எஸ்ஐ. ஆனா இவங்க கேட்கிறாப்புல இல்லை, என்னடா நீ யாரா எங்களை தட்டி கேட்கறதுக்கு நீ யாரா அப்படின்னு சொல்லிட்டு குந்தாங்குறா அடிச்சிருக்காங்க. இருந்தாலும் குடுக்கணும் உடனே அடி தாங்க மாட்டான். ஒரு வீட்டுக்குள்ள கதவு வீட்டுக்குள்ள போய் தொடங்கி ஓடி ஒழிக்க அந்த பொம்பளையாள் இருந்தவன ஐயோ அப்பான்னு சொல்லி அது கதவை பிடிச்சி அந்த கதவையும் வெட்டியிருக்காங்க. அந்த ஆள் சொல்லி சொல்லி பார்த்துருக்காரு, கேட்கல. டேய் போங்கடா வேணாம்டா போலீஸ் அடிக்காதீங்கடான்னு கெஞ்சி பார்த்துருக்காரு, கேட்கல. பார்த்தாரு, உள்ள இருக்க பை பைக்குள்ள வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து லேசா சுடணுங்கிற எண்ணம் இல்லை, ஆனா லேசா சுட்டு பார்த்துருக்காரு, லேசா கீறிட்டு போயிருச்சு. அப்பவும் சுட அவருக்கு அந்த ஆளுக்கு மனசு இல்லை, சுட்டிருந்தா ஈஸியா கொண்டுருக்கலாம் ஆளை. ஆனா சுட மனசு இல்லாம சும்மா லேசா சுட்டிருக்காரு, லேசா சட்டையோட கீறி ஏதோ தோலோட எது ஓடி போச்சான். நான் என்ன சொல்றேன், இந்த நடவடிக்கை நல்லதா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த இந்த மாதிரி நடவடிக்கையை நீங்க ஊக்குவிக்கிறீங்களா? தமிழ்நாடு மக்களா இருக்கட்டும், தமிழ்நாடு கவர்மெண்டா இருக்கும், இந்த நடவடிக்கை இந்த மாதிரி சமுதாயத்தை நடக்குது, இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா, ஆதரிக்கிறீங்களா? இப்ப இத்தனை என்னன்னு கேட்டு விசாரிச்சோம்னா இப்ப கைது பண்ணிட்டாங்க, பதினோரு கேஸ் போட்டிருக்காங்களா ரெண்டு பேரையும் பிடிச்சி, ரெண்டு பேரும் பிடிச்சி பதினோரு கேஸ் போட்டா ஏற்கனவே பெட்ரோல் குண்டா வீசியிருக்காங்களாம். ஏற்கனவே அஞ்சு அஞ்சாறு கேஸ் இருக்கான், அஞ்சு அஞ்சாறு கேஸ் இருக்கு, வெளியே விட்டுட்டீங்க, ஜாமீன்ல விட்டீங்க. திருப்பி வந்து இந்த எஸ்ஐ வெட்ட வந்து எஸ்ஐ வந்து கொல்ல வந்திருக்காங்க. வீடுகளை பல வீட்டுல கதை வெட்டியிருக்காங்க. பொதுமக்கள் அலறி அடிச்சு சினிமா படம் அது.
சினிமா படமா நடக்குது. அப்புறம் நீ சாமியில விடுற, ஏன் சாமியில வர்ற? இப்படிப்பட்ட ஆள் தெரியுது இல்லையா? நல்லா என்ன எழுதுறியா? எப்ப எப்பயால எழுதுறிய? குற்றம் குணத்தவரு, குற்ற சாதி தெரியல, நீ நீ தானே எழுதுற. அப்புறம் எப்படி நீ எப்படி சாதி நீ எப்படி ஜாமீன்ல விடலாம்? ஜாமீன்ல விட்டுறிய, ஜாமீன்ல விடக்கூடாது அவனை. ஆனா நீங்க விட்டுறிய, ஜனநாயக நாடுங்கிற அடிப்படையில விட்டுறிய. ஜனநாயக நாடு அமைதியா வாழ்றதுக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை, எதை வேணாலும் பேசலாம் செய்யலாம்ங்கிறதுக்கு ஜனநாயக நாடுப்பா. போற வரவன் வெட்டுறதுக்கு ஜனநாயக நாடு இல்ல, அது தெரிஞ்சுங்க முதல்ல. யாரா இருந்தாலும் போற வரவனை வெட்டுறதுக்கு ஜனநாயகம் வாங்கியிருக்கேன். ஆயிரம் பேர், ஆயிரக்கணக்கான பேர் உயிரை விட்டு, லட்சக்கணக்கான பேர் சுக சொந்த சுகங்களா விட்டுட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது ரெவடிசம் பண்றதுக்கு இல்ல. ரெவடிசம் பண்றவனை எதுக்க முடியாது. கோர்ட்டு ஏன் ஜாமீன்ல விடுற? ஜாமீன்ல விட்ட கண்ணு தானே பிரச்சனை. எஸ்ஏ வெட்டுறேன், எஸ்ஏவே வெட்ட பாஞ்ச பொதுமக்களை தட்டி கட்டனா தலை துண்டா போயிடும், பல பேருடைய தலை துண்டா போயிடும். நாடு நினைச்சீங்களா எனக்கு காடாது? காட்டுக்குள்ளே வாழ்றீங்க, அமித்ஷா காட்டுக்குள்ளே வாழ்றீங்க நீங்க எல்லாரும். இது என்ன, இது எப்படி ஏத்துக்கிறது? நீங்க அப்புறம் விட்டு புரிய, சாமியில விட்டு புரிய, அப்புறம் டப்புன்னு சுட்டு போடா ஏன் சுட்டேன்னு கேக்குறீங்க. அப்புறம் எந்த பக்கம் தான் ஆளாகிறது? சுடாம என்ன பண்ற? அப்புறம் விடாம நீ நீ ஜாமீன்ல விடாத, உள்ள வச்சுக்க. இந்த நடவடிக்கை தான் நான் இருக்கிறேன். போலீஸை கட்டி போடாத, வேணாம், போலீஸை சுட சொல்லிடு. ரெண்டு கேஸுக்கு மேல ஒரு மனுஷனுக்கு ஒரு கொலை கேஸு, நாலஞ்சு அடிதடி கேஸு அல்லது வெட்டுக்குத்து கேஸ் தான் ஷூட்டிங் பண்று. தேவையில்லாம பூமிக்கு தேவையில்லை, தூக்கி போட்டு சுடுகாட்டுல புதைங்கயா, தேவையில்லையா? அப்படிப்பட்டா என்ன, நாட்டுக்கு அமைதியான வாழ்றவனுக்கு தான் நாடு சொந்தம். அதே வம்பு தும்பு இல்லாதவனுக்கு தான் நாடு சொந்தமா இருக்கணும். கத்தி எடுத்துக்கிட்டு திருறவனுக்கு, அருவாள் எடுத்துக்கிட்டு திருறவனுக்கு, துப்பாக்கி எடுத்துக்கிட்டு திருறவனுக்கு நாடு சொந்தமாக கூடாதியா? நாடு அழிஞ்சு போமியா? சுதந்திரம் வாங்கி கொடுத்தவன் பாவமியா? அவங்க ஆத்மாவை சாந்தி அடையாதியா? இதுக்கு அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் சுதந்திரம். ரெவடிசம் பண்றதுக்கு கத்தி அடிச்சு ரோட்ல பசால தீட்டிக்கிட்டு அருவாவை தீட்டிக்கிட்டு தர்றதுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்கேன். இதை நாங்க ஆதரிக்கணுமா? நீங்க நீங்க ஒரு உத்தரவு ஓடுவிய, இவர் ஒரு உத்தரவு துப்பாக்கியும் லத்தியையும் கம்பை வச்சு பூட்டிடுவாரு. நாங்க சும்மா தெரியணும். ரெவடிசம் ஆளாள் வாட்டுக்கு ரெவடியை கத்தி எடுத்து சிலம்பல் பண்ணுவேன். நாங்க பாத்துக்கிட்டு இருக்கணுமா இதை? இதுக்கா நாங்கெல்லாம் அரசியல் கத்து வச்சிருக்கோம். நாங்கெல்லாம் நாலு நூறு நாலு பத்து புத்தகத்தை படிச்சு திறந்தனா அஞ்சு புத்த அஞ்சு பேப்பர் படிச்சு இந்த மயிருக்கா நாங்கெல்லாம் இருக்கோம். இதெல்லாம் ஏத்துக்கிற முடியாதுப்பா உங்க கதையை. எங்க ஊரை நேரடியா பாத்திருக்கேன். டிஎஸ்பி நூறு உக்கி ஓட வச்சாங்க. மானாமதுரை டிஎஸ்பி நூறு உக்கி ஓட வச்சாங்க தெரியுமா உங்களுக்கு? உண்டே தலையில அருவா எடுத்து கண்டதுனா வெட்டி இப்படி நூறு உக்கி ஓடுறாங்க. அந்த ஆள் நூறு உக்கி ஓட்டேன். எஸ்ஏ அங்கே குத்தி எடுத்தாங்க வால்ல, தெரியுமா? இந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியாது. வெளி மாவட்டத்துக்கு இருக்கவங்க தெரியாது, பக்கத்து ஊர் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஆறு போலீசாரை விரட்டி குத்தி ஆறு கிலோமீட்டர் கரும்பு காட்டுக்குள்ளே வந்தாங்க. ரோட்டு கூட வந்தா தடுத்து வெட்டி போவாங்க. ஆளு ஒவ்வொருத்தனும் புரடியில வெட்டு, கழுத்துல வெட்டு, குண்டில வெட்டு, முதுகுல வெட்டு, எத்தனை பேருக்கு வெட்டு, அவ்வளவு ரெவடிசம் பண்றாங்க நாட்டுல. அப்ப என்னாச்சு? ஷூட்டிங் பண்ணாங்க ஜெயலலிதா இருந்து. அப்ப ஷூட்டிங் முடிச்சு சுடமியா, ஏய் சுடணுமியா. ரெண்டு கேஸ் இருந்தாலும் சரிதான், ரெண்டு கொலை கேஸ், மூணு அடிதடி கேஸ், ரெண்டு பொதுமக்கள் சச்சரவு சுட்டு தூக்கிறியா? அவன் பூமிக்கு லாயக்கில்லை, இந்தியாவுக்கு லாயக்கில்லை. சட்டத்தை திருத்தியா, சட்டத்தை திருத்தியா என்ன அவனு சுடக்கூடாது, நீ சாமியில விடுற, நாங்களாம் பாத்துக்கிட்டு இருக்கணுமா நாங்கெல்லாம்? அப்புறம் சப்புறம் வாழக்கூடாது, அமைதியான ஒரு நாடு சொந்தமே இல்லையா? அப்புறம் எல்லாரும் கையிலும் அருவா எடுத்து கொடுத்துரு, எல்லாரும் கையிலும் அருவா எடுத்து தெரியட்டும். யார் யார் வீட்டுல யார் யார் ரோட்ல அதிகமா தீட்டேங்கிற பார்த்து ஒரு போற ஒரு பட்டையை வேணா கொடுங்க, பட்டையை வேணா கொடுங்கப்பா. இது எங்க போய் நிற்கும்? இது நல்லது இல்லை.
இவ்வளவு விலைக்கு நீங்க வளர்த்து விட்டதே இந்த சட்டமும் இந்த கோர்ட்டும் தான் பார்த்து. அவனுக்கு ஏன் ஜாமீன் கொடுக்குற இப்படின்னு தெரியுது இல்லையா? நாலு கேஸ் மூணு கேஸ் இருக்கவன என்கவுண்டர்ல போட சொல்லியா? எல்லாத்தையும் போட சொல்லியா? காலக்கே பிடிச்சி உள்ள போட சொல்லிங்க. போலீஸ் நடவடிக்கை ரெண்டு மாசமா சரியில்லை. முதலமைச்சர் நடவடிக்கை அதுக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு. இந்த மணப்புரம் கேஸ்ல இருந்து முதலமைச்சர் நடவடிக்கை சரியில்லை, போலீஸ் மந்திரியை ராஜினாமா பண்றாப்புல வரும் பாத்துங்க. அதுக்கு என்ன பண்ற? ஒருத்தன் செத்தான், அதுக்காக நாட்டுல ஏன் ஜாகாம இருக்கேன்? ஒரு இடத்துல தப்பு நடந்து வச்சு பொழுதுமா தப்பு நடக்கு, இந்த போலீஸை வெட்ட வாங்கிட்டான் என்ன பண்ணுவீங்க? போலீஸ் செத்துருந்தா என்ன பண்ணுவீங்க? போலீஸ் செத்துருந்தா போலீஸுக்கே இந்த இந்த வெட்டினா பொதுமக்களுக்கு என்ன வெட்டாகிறது? யாருமே எதுவுமே கேட்கக்கூடாது. அப்படின்னா கேட்கக்கூடாது வாங்குறீங்க எதுவுமே நல்லது இல்ல. நல்லா லிஸ்ட் எடுங்க, கணக்கெடுங்க. ரெண்டு கொலை கேஸ், ஒரு அடிதடி கேஸ், ஒரு பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்படுத்தக்கூடிய, பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய கேஸ் இருந்தா அத்தனை பேர் என்கவுண்டர் போடியா.